அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒன்று கூடிய செங்கோட்டையன் தங்கமணி எஸ்பி வேலுமணியோடு ஆலோசனை. செங்கோட்டையன் சில நாட்களுக்கு முன்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமியோடு முரண்பட்டு காணப்படுகிறார். காரணம், அதிமுகவில் ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்ற மூத்த தலைவர்கள் மதிக்கப்படுவதில்லை. தொடர்ந்து அவர்களை புறக்கணித்து வருகிறார்கள். அதிமுகவை உருவாக்கிய தலைவர்களது படங்கள் எதிலும் இடம்பெறுவது இல்லை. எடப்பாடி பழனிச்சாமி தன்னைத்தானே முதன்மை தலைவராக நினைத்து கொண்டு அவர்களை புறக்கணித்து வருகிறார். அவர்களால் தான் நாம் இன்று இந்த நிலையில் இருக்கிறோம் என தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார். அது முதல் இதுவரையிலும் எடப்பாடி பழனிச்சாமி கலந்து கொள்ளும் எந்த நிகழ்விலும் செங்கோட்டையன் கலந்து கொள்வது இல்லை. வெளிப்படையாகவே அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதிமுக ஒருங்கிணைப்பதற்காக நான் தொடர்ந்து பாடுபடுவேன், ஆனால் மாற்றுக் கட்சிக்கு செல்ல மாட்டேன் என அறிவித்து விட்டார். இதுபோன்ற சூழ்நிலையில் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நாளின் பொழுது தங்கமணி அவர்களும் கலந்து கொள்ளவில்லை. தங்கமணி கலந்து கொள்ளாததற்கு முக்கிய காரணமாக கூறப்பட்டது அவரது வீட்டில் ஒரு முக்கிய நிகழ்வு இருந்ததால் அவரால் கலந்து கொள்ள முடியவில்லை, மற்றபடி எதுவும் இல்லை என குறிப்பிட்டிருந்தாலும் கூட தங்கமணி கலந்து கொள்ளாததற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான் என்று கூறப்படுகிறது. தங்கமணியும் எடப்பாடி பழனிசாமியும் நெருங்கிய உறவினர்கள். அப்படி இருந்தும் கூட எடப்பாடி பழனிச்சாமி தங்கமணியை மதிப்பதில்லை, அவர் கூறும் ஆலோசனைகளை கேட்பதில்லை என்ற வருத்தம் தங்கமணிக்கு உள்ளது. குறிப்பாக அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்ட போது தங்கமணி, வேலுமணி என்ற இரு அமைச்சர்கள்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு வலது இடது போன்று செயல்பட்டார்கள். எஸ்பி வேலுமணி இன்றளவும் முன்னிலையில் இருந்து வருகிறார். அதே சமயத்தில் தங்கமணியை சிறிது காலத்திற்கு பின்பு ஓரம் கட்டிவிட்டார். இதனால் தங்கமணி அப்பொழுதிலிருந்தே மிகுந்த கோபத்தில் இருந்து வருகிறார். உறவினர் என்ற முறையில் தன்னை முன்னிறுத்துவார் என எதிர்பார்த்தும் கூட முன்னிறுத்தவில்லை. மேலும் தங்கமணி அவர்கள் நிலக்கரித்துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபோது மத்திய அமைச்சர்களோடு மிகுந்த நெருக்கத்தில் இருந்தார். இதனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மத்திய அமைச்சர்களை சந்திப்பதில் எந்தவிதமான முட்டுக்கட்டையும் இல்லாமல் மிக விரைவில் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார். மேலும் அதிமுக ஆட்சி தொடர மத்திய அரசும் தொடர்ந்து அவர்களுக்கு ஆதரவு அளித்து வந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் 18வது மக்களவைத் தேர்தல் வரும் வேளையில் அதிமுக தங்களது கூட்டணியை முறித்துக் கொண்டது. எடப்பாடி பழனிசாமியிடம் இது பற்றி பேச அமித்ஷா எவ்வளவு முயன்றும் எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொள்ளவில்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமியின் தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பு விடுத்தும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அதனை எடுக்கவும் இல்லை, கண்டுகொள்ளவும் இல்லை. நேரடியாக தங்கமணியை அழைத்த அமித்ஷா அவர்கள், எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு கொள்ள நான் தொடர்ந்து முயற்சித்து வருகிறேன், ஆனால் அவர் தொடர்பு எல்லைக்குள் வர மறுக்கிறார், அவரிடம் நீங்கள் பேசி கூட்டணிக்கு ஒப்புக்கொள்ள வையுங்கள் என கேட்டிருக்கிறார். தங்கமணியும் இது பற்றி எடப்பாடி பழனிசாமியோடு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். நமக்கு மத்திய அரசு மிகுந்த அனுசரணையாக இருந்துள்ளது, அவர்களோடு நாம் தொடர்ந்து இணக்கமாக இருந்தால் நமக்கு நல்லது. அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து உங்களோடு பேச விருப்பப்படுகிறார். நீங்கள் என்ன ஏது என்றாவது கூறுங்கள். நீங்கள் பேசாமல் சென்றால் அது நாகரிகமாக இருக்காது என்று கூறியும் கூட எடப்பாடி பழனிசாமியோ, நான் அமித்ஷாவிடம் பேசினாலே அவர் கூட்டணி குறித்து தான் பேசுவார், அதன் பின்பு தட்டி கழிக்க முடியாது, அதற்கு பதிலாக பேசாமலேயே இருந்து விடுகிறேன் என கூறிவிட்டாராம். தற்பொழுது அதிமுகவினுடைய கட்சி சின்னம் தொடர்பான பிரச்சனை எழுந்தபோது அமித்ஷாவை சந்திக்க எடப்பாடி பழனிச்சாமி எவ்வளவு முயன்றும் முடியவில்லை. அதே சமயத்தில் அண்ணாமலையின் மூலமாக எடப்பாடி பழனிசாமியின் மகனான மிதுன் அவர்கள் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி உருவானால் உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கிறேன் என அமித்ஷா கூறியதாக சொல்லப்படுகிறது. இதுவரையிலும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி என கூறவே இல்லை. நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என வெளிப்படையாக கூறி வந்தாலும் கூட தேர்தல் நெருங்கும் சமயத்தில் கூட்டணி வைப்பார்கள் என்றே பல பேர் கூறி வருகிறார்கள். மேலும் தங்கமணியை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டியதின் பின் விளைவுதான் தங்கமணி அம்மா அவர்களின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ளவில்லை. மேலும் தங்கமணியை எடப்பாடி பழனிசாமி மதிப்பதே இல்லை, இதுவும் ஒரு காரணம் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் தங்கமணி தரப்பிலிருந்து இதுவரையிலும் வெளிப்படையாக எதையும் அறிவிக்கவில்லை. அதே சமயத்தில் தங்கமணியும் எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்டி அவரது கருத்திலிருந்து முரண்பட்டு வருகிறார். செங்கோட்டையனோடு அவர் ஆலோசனையில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.